வாழ்ந்து விட்டார். அவங்க அம்மா ஒரு சாப்பாடு தர்ற சீன் இருக்கே, கண்ணீர் வந்து அது சாப்பாட்டை சோத்தை வந்து அம்மா என்ன சொல்றாங்க, ஏண்டா உனக்கு மானம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சோத்தை போடுறாரு பாருங்க. அந்த சீனு டாப்பு. பணத்தை தூக்கி போடுறாரு பாருங்க. பணம் தானாடா வாழ்க்கை, எல்லாரும் நாயை விட கேவலம்டாங்க. ரொம்ப நல்லா சொல்றீங்க சார். நாலு படமும் வெற்றி படம் சார். நம்ம மணிகண்டன் சாருக்கு நாலு படமும் வெற்றி. ஜெய் பீம் வந்தேன், சார் பக்கத்தில் வந்தாரு, என்னால் நம்பவே முடியல. மெய் சிலிர்த்து போச்சு எனக்கு. அதாவது லைஃப்ல இந்த மாதிரி சீன்லாம் யாருக்குமே வராது. அவரோட வந்து கடவுள்.
சார், சூப்பரா இருந்துச்சு சார். ஆக்சுவலி எனக்கு நம்பிக்கம் இல்லை. நம்ம தப்பா பேசுறா ப்ளீஸ் கரெக்ட் பண்ணுங்க. ஆமா, ஆனா கொஞ்சம் சர்ரியல் சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி இருக்கு எனக்கு. I can't sir, தூக்கம் இல்லை சார், சத்தியமா சொல்றேன். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு லைஃப்ல. தெலுங்குல ஆல்ரெடி மூணு நாலு படத்துல நான் நடிச்சேன். இப்போ தமிழ்ல ஃபர்ஸ்ட் படம். ஆக்சுவலி இப்போ இன்னைக்கு என்னோட ஃபேமிலி கூட வந்தாங்க ஹைதராபாத் இருந்து. இப்போ ராத்திரி இன்னொரு ஷோ பார்க்கும்போது அப்போ எனக்கு பேச்சு வருதுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இப்போ மட்டும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ப்ளீஸ் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாம் வந்து கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளவுதான்.
நேற்று ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்லி என்ஜாய் பண்ணாங்க.
ஆமா, ஐயோ, ஐ கிரைடுங்க. ஏன்னா எல்லாரும் வந்து எனக்கு கங்க்ராச்சுலேட் பண்ணி, ஏன்னா நல்லா பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் டைம் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் மாதிரி இல்லைன்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த செகண்ட் ஹாஃப்ல ஒரு பிரெக்னென்ட் லேடியாவே பண்ணீங்க. செகண்ட்
அந்த ஆக்சுவலி செகண்ட் ஹாஃப்ல இன்புட்ஸ் எல்லாம் என்னோட அம்மாயும் இன்னும் தமிழ் டியூஷன் டீச்சர், அவங்க எனக்கு இன்புட்ஸ் கொடுத்தாங்க. அதனால நான் அந்த மாதிரி நடிச்சேன். அவங்களுக்கும் credits I would want to give.
Audience response எப்படி?
Audience response actually first half எல்லாம் extremely comedy and second half கொஞ்சம் எமோஷன் ப்ளஸ் காமெடி இல்லை. ஆடியன்ஸ் ரெஸ்பான்ஸ் இப்போ கேட்கும்போது எனக்கு என்னன்னா, அம்மா இப்போ ஓகே, I can sleep அந்த மாதிரி இருந்துச்சு. I'm very happy with the response also. இப்போ பார்க்கலாம், இப்போ 2 more days, 3 more days எவ்வளோ எப்படி போயிடுச்சுன்னு பார்க்கலாம்.
மணிகண்டன் என்ன ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல டிப்ஸ் என்ன கொடுத்தாரு?
சார் ரொம்ப கொலாபரேட்டிவ் ஒர்க் சார். என்னன்னா வெரி கம்ஃபர்டபுள். ஏன்னா இப்போ தெலுங்குல டிரான்ஸ்லேட் பண்ணதுக்கு கூட ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. So I think very comfortable, very friend மாதிரி இருக்காங்க.
மாமியாரோட 16 இயர்ஸ் மேரேஜ்லாம் எப்படி?
மாமியாரோட 16 இயர்ஸ் மேரேஜ்
60 இயர்ஸ் அது ஆக்சுவலி எனக்கு, ஆமா, அது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான எலிமெண்ட் படத்துல. ஆமா, உங்களுக்கு பிடிச்சிச்சு?
கனெக்ட் ஆச்சா?
ஆமா, அது ரொம்ப கனெக்ட் கூட ஆவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ நான் இங்கே வந்து இன்னைக்கு குடும்பஸ்தன் படம் பார்த்தோம். இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் பையன் எந்த மாதிரி கஷ்டப்படுறான், கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் வந்து எந்த மாதிரி கஷ்டப்படுறான், அவன் ஃப்ரெண்ட்ஸ்னால அவனுக்கு என்ன மாதிரி ப்ராப்ளம் வருது, அதை எப்படி ஓவர் கம் பண்ணுறான், ஸோ வந்து ஃபேமிலி பண்ணுறாங்க, அதை எப்படி அவன் வந்து சமாளித்து ஓவர் கம் பண்ணி இந்த சமுதாயத்தில் அவன் வந்து ஒரு தனியாளாக நிற்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. நம்ம கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மேக்ஸிமம் இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இதுவே உங்களுக்கு வந்து ஒரு ஹோம் ஃபீல், அதாவது நம்ம தெரிஞ்ச முகம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த படம் கொடுக்கும். மணிகண்டன் சார் வந்து அவரோட கதாபாத்திரத்தை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. கரெக்டாக ஆப்ட் ஆயிருக்காரு. இந்த கதைக்கு ஒரு சிறந்த கதாநாயகனாக அவர் ஆப்ட் ஆயிருக்காரு. ஹீரோயின் மேடமும் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே தெரியல தமிழ்ல. ஏன்னா ஒரு மிடில் கிளாஸ்ல கல்யாணம் ஆயிட்டு வந்த ஒரு பொண்ணு அந்த தன்னோட மாமனார் மாமியாரை எந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத ரொம்ப கிளியரா பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் அவங்க ஐஏஎஸ் படிக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதை எப்படி அவங்க பண்றாங்க, என்ன மாதிரி ரெக்வஸ்ட்டை ஹஸ்பண்டு கொடுக்குறாங்க, என்ன வேணும், அதை எப்படி ஹஸ்பண்டு அந்த அவங்க கேட்கறத வந்து பூர்த்தி பண்றாங்க அப்படிங்கறது சூப்பராக காமிச்சிருக்காங்க. என்னோட ஃபாதரும் இந்த படத்துல ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காரு. குருசோம சுந்தரம்க்கு அப்பாவா நடிச்சிருக்காரு. ஸோ எனக்கு வந்து அதுவே ரொம்ப பெருமையா இருக்கு, என்னோட ஃபாதர் வந்து பிக் ஸ்கிரீன்ல வெள்ளித்திரையில பாக்குறது. ஸோ அதுதான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு நான் வந்து ஒரு முதல் ரீசன். ஏன்னா எல்லாருக்குமே அப்பா வந்து ஒரு ஹீரோ, அந்த மாதிரி தான் எங்க அப்பாவை ஒரு ஹீரோவா பாக்கிறதுக்காக இந்த படத்துல வந்து. ப்ளஸ் படமும் வந்து ஸ்டார்ட் டு எண்ட் செம்மையா இருக்கு. அதுவும் லாஸ்ட் ஒரு 5 to 10 minutes அந்த காமெடி வந்து அல்டிமேட்டா இருக்கு. நீங்க வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. எண்டில் வந்து ஒரு மாமா மச்சான் அவங்களோட பாண்டிங், அக்கா வீட்டுக்காரும் மச்சானும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாண்டிங்கை விட்டு கொடுக்குற மாதிரி செம்மையா காமிச்சிருக்காங்க. யாருமே இதுல வந்து தோத்து போன மாதிரி காமிக்கல. அந்த வாழ்க்கையில படுற கஷ்டத்தை வச்சு மேலே எப்படி வரணும், ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சா என்ன ப்ராப்ளம் வரும், அதை எப்படி ஓவர் கம் பண்ணணும், கடன் மேல கடன் வாங்கி வாங்கி எந்த மாதிரி ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ணுவோம். இன்னைக்கு சிரிச்சு பேசுற சொந்தக்காரன் நாளைக்கு பணம் இல்லை அப்படிங்கிறதுனா நம்ம எப்படி பார்ப்பான். அவர் சூப்பரா ஒரு டைலாக் பேசியிருப்பாரு, அந்த பணத்தை காமிச்சிட்டு அப்படின்ட்டு. உண்மை. ஏன்னா பணத்தை ஓடி தான் போயிட்டு இருக்கு. இப்ப அந்த வீட்டுக்கு அந்த பணத்தை கொண்டு வரவன் பணத்தை கொண்டு வரலைன்னா அவனை எந்த மாதிரி அந்த சமுதாயம் பார்க்கும், பணம் கொடுத்தா எந்த மாதிரி பார்க்கும் அப்படிங்கிறத ரொம்ப இதா காமிச்சிருக்காங்க. பட் ஃபேமிலின்னு வரும்போது ஃபேமிலி வந்து என்னைக்குமே வந்து இப்ப நம்ம வீட்டுல இருக்கிற நம்மளோட அண்ணா தம்பி அவங்கள வந்து என்னதான் பணம் இருந்தாலும் இல்லாட்டினாலும் நீ எனக்கு ஒண்ணுதான் அப்படிங்கிறத ஈக்குவலாக தான் பார்க்கும் அப்படிங்கிறதையும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த படம் கண்டிப்பாக நல்ல ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டாக வரணும். இதை மக்களாகி நாம தான் எடுத்துட்டு போகணும். ஏன்னா வந்து பட்ஜெட்டுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு அவங்களோட படத்தை பாப்புலர் பண்ணிக்கணும், வெளியே விளம்பரமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு maybe they will struggle regarding the financial. So மக்களாகிய நாம வந்து இந்த படத்தை வந்து எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நானே வந்து இன்னைக்கு நைட்டு கண்டிப்பாக என்னோட ஃபேமிலியோட இந்த படத்துக்கு நான் வரதான் போகிறேன். ஸோ நான் தாம்பரத்தில் இருக்கேன். நான் இங்கே வடவள்ளியில் வந்து பார்க்கணும், ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்தேன். ஸோ அந்த மாதிரி எல்லாருமே வந்து ஃபேமிலி கிரியேட் பண்ண, ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போதே இண்டிவிஜுவலாக எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க, நமக்கும் இந்த மாதிரி நடந்தது, நம்மளும் இதை ஃபீல் பண்ணோமே, நமக்கும் நம்ம சொந்தக்காரங்க இந்த மாதிரி பண்ணாங்களே அப்படிங்கிற அந்த தாட் எல்லாத்தோட மைண்ட்லையும் வந்துட்டே தான் இருக்கும். அது சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா big kudos to entire team. Thank you so much.
இது வேற ஒரு ஜானரான ஒரு படம். அதாவது ஆக்ஷன் ஃபிலிம் கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு காமெடி ஃபிலிம். இதுக்கும் ஆடியன்ஸ் இருப்பாங்க. இதுவும் வந்து மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஒரு படம் தான். ஏன்னா எல்லாருக்கும் இது வந்து கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு மூவியா இருந்தது. ஃபுல்லா காமெடி தான். ஏன்னா ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட்டா இருந்தது. ஸோ ஃபேமிலியா எல்லாரும் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல மூவி.
எங்களுக்கு ரொம்ப நான் கஷ்டப்பட்டு ஷூட் பண்ண சில சீக்வன்சஸ் இருக்கு. அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. இந்த ரிஜிஸ்டர் மேரேஜ் சீனெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஷூட் பண்ணோம். அது விஷுவலாக நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க பார்க்கறது. சாங் நல்லா இருக்குங்க. Very nice music, very nice, enjoy related. Thank you.
Kudumbasthan படம் தான் பார்த்துட்டு வந்திருக்கு. படம் ரொம்ப சூப்பரா இருக்குண்ணா. படம் எப்படி சொல்றதுன்னா, மணிகண்டன் அவரோட ஆக்டிங், ஹீரோயின் மேம் அவங்களோட acting, writers, co directors, music directors எல்லாத்தையுமே இந்த படத்தை பத்தி பேசணும்னா டைம் பத்தாது. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல படம். லவ்வர்ல அவர் காமிச்ச ஒரு ஆக்டிங்கை விட இதுல வந்து ஒரு இன்னுமே மேல்படுத்தியிருக்காருங்கிறத சொல்லலாம். டேரக்டர் அந்த அளவுக்கு அவர் வேலை வாங்கியிருப்பாரு போல தெரியுது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. வைசாக்கோட மியூசிக்கும் நல்லா இருக்கு. சின்ன பசங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த படத்தை வந்து பாருங்க. எந்த ஒரு வல்காரிட்டியுமே கிடையாது. படத்துல நக்கலைட்ஸ் டீம் வேலை செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு தெரியாது இல்ல, யூடியூப் டீம், நக்கலைட்ஸ் டீம், நம்ம டீம், அவங்க ரொம்ப நல்லா வேலை செஞ்சிருக்காங்க. இந்த படத்துல காமெடி நிறையவே இருக்கு. நல்லா வந்து பாருங்க. குடும்பத்தோட வந்து பாருங்க. படம் கண்டிப்பா நல்லா.
குடும்பஸ்தன் படத்தோட பேருக்கு ஏத்த மாதிரியே இந்த படம் குடும்பங்கள் கொண்டாடும் ஒரு வெற்றி படம். படத்துல வந்து அப்படின்னு சொல்றதை தாண்டி பாசிட்டிவ் ரொம்ப அதிகமா இருக்கு, நிறைய இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப சூப்பரா போச்சு. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருந்துச்சு. பட் ஆனா கிளைமேக்ஸ் போர்ஷன் இவங்க ஹேண்டில் பண்ண விதம் ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி வந்து பார்க்கக்கூடிய ஒரு படமா இருந்துச்சு. ஏன்னா வந்து எந்த ஒரு கிளாமரும் இல்ல, எந்த ஒரு ஆபாசமும் இல்ல. ஒரு காமெடியில கூட பாத்தீங்கன்னா ஒரு அடல்ட் கண்டென்ட் இல்லாம ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஹியூமர் பல இடங்கள்ல ஒர்க் ஆயிருந்துச்சு. ஒரு சில இடங்கள் கொஞ்சம் கடியா தான் போச்சு. பட் ஒர்க் பண்ண விதம்னு பாத்தீங்கன்னா டெபியூ டைரக்டர் ஒர்க் பண்ண மாதிரி இல்ல, ஒரு ஆடியன்ஸ் பாக்குறவங்க மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிச்சு எடுத்த மாதிரி இருந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஹீரோயின் போர்ஷன் சூப்பரா இருந்தது. குரு சோமசுந்தரம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஒரு சில கருத்துக்களும் படத்துல சொல்லியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ரொம்ப கருத்து சொன்னா பூமர் ஆயிடும்னு சொல்லிட்டு அதை ஹியூமராவும் மாத்தி பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய ஒரு படம்.